Hi guys, Sivan Family YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நாம் எதை பற்றி பேச போகிறோன்னா, இப்போ நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, அந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் பற்றி 34 பேர் நடுக்கடலில் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது இலங்கை கடற்படை வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் நாம் பேச போகிறோம். அதாவது அவங்க நான் நடுக்கடலில் மீன் பிடிச்சா நடுக்கடலில் வந்து அவங்க எல்லையை தாண்டி வந்ததாக ஒரு அர்த்தமா? இப்போ அதுதான் நாம் இப்போ மெயினாக இருக்குது. நடுக்கடலில் மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, அது எப்படி எல்லை தாண்டி வந்ததாக ஆகும்? எல்லை தாண்டி வந்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் 34 பேர் தான் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. நியூஸ்லலாம் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அவங்க மத்திய மாநில அரசுகள் வந்து அதை உடனடியாக தீர்வு கண்டு அவங்க 34 பேர்த்த ராமேஸ்வரம் மீனவ மக்களை திருப்பி கொண்டு வரணும். அதை கண்டிப்பாக அவங்க கொண்டு வந்துடுவாங்க. அவங்க உடனடியாக அதுக்கு உண்டான வேலையை அவங்க செஞ்சுருவாங்க. இருந்தாலும் ஒரு நமக்கே ஒரு இதாக இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து மீனவர்கள் சிறைப்பிடிச்சிட்டு போகிறது வேலையாகவே இருக்குது. அதனால் நாம் அதனால் நாம் பார்த்துட்டு தான் இருக்குது. நியூஸில் அத்தனை தடவை நியூஸில் பார்த்துருக்கோம், பார்த்துட்டே தான் இருக்கோம். அந்த நியூஸில் நம்ம தொடர்ந்து அந்த வேலையை அவங்க செஞ்சுட்டே தான் இருக்காங்க. எல்லை தாண்டி வந்ததால் நடுக்கடலில் மீன் பிடிச்சிட்டு இருந்தால் உடனே எல்லை தாண்டி வந்ததாக ஆயிருமா? உடனே அவங்க உடனே எல்லை தாண்டி வந்தால் இலங்கை கடற்படையின்னு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதே நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது. பாவம் மீனவ மக்கள் வந்து அந்த மீன் பிடிச்சி வாழ்கிறது தான் தொழிலாகவே வச்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொரு டைமும் அவங்க பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போனால் அவங்க நிலமை என்ன ஆகும்? பாவம் எத்தனை 34 குடும்பம், 34 பேர், ஒவ்வொருத்தரோட குடும்பம்னாலும் 34 பேர், 34 குடும்பம் தானே. அதான் அங்கே கொஞ்சம் ரொம்ப வேதனையாக இருக்குது நமக்கு. இப்போ கண்டிப்பாக இதுக்கு ஒரு மத்திய மாநில அரசுகள் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு காண்பாங்க. கண்டிப்பாக நம்ம நம்பலாம். கண்டிப்பாக மத்திய மாநில அரசுகள் இது தொடர்ந்து அவங்க இப்படியே சிறை பிடிச்சிட்டு போகிறத வேலையாகவே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நாம் எல்லாம் வல்ல சிவபெருமானை தான் நம்ம கும்பிடணும், கடவுளை தான் கும்பிடணும். வேறு நாம் யாரை கும்பிட முடியும்? கடவுள் தான் கும்பிடணும். கடவுள் நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். இப்படியே போயிடாது. இப்படியே அவங்க தொடர்ந்து மீனவர்களை மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க, தொடர்ந்து அவங்க எல்லை நடுக்கடலில் மீன் பிடிச்சிருந்துருக்கிறாங்க. அது எப்படி எல்லை தாண்டி வந்ததாக ஆகும்? எல்லை தாண்டி வந்ததாக மீன் பிடிச்சிட்டு போயிருக்காங்க, சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதனால் நாம் என்னென்னா கூடிய விரைவில் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். மத்திய மாநில அரசுகள் விரைவில் முடிவு கட்டி அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும்னு சொல்லி நான் மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கிட்டு இதோட நம்ம வீடியோ முடிக்கணும். ஓம் நமச்சிவாயம்.